Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் வணக்கண்ணா.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு DSP வந்து தன்னுடைய மனக்குமுறலை வந்து சொல்லியிருக்காரு.
ஐயோ!
அப்படி சொன்னால் அவருக்கு எந்த பிரச்சனை நடக்கும், நமக்கு எப்படியாப்பட்ட விளைவுகள் வரும், நான் சுய நினைவோடு இதை சொல்கிறேன் அப்படின்றத பதிவு பண்ணிட்டு தன்னுடைய குமுறலை சொல்லியிருக்காரு.
இல்ல அதாவது ஒரு ஆமா.
பார்த்துருப்பீங்க.
அதாவது ஒரு மனிதன் வந்து இதுக்கு மேல முடியாது, சமாளிக்க முடியாதுங்கிற நிலையில அவர் இறங்கிட்டாரு அப்படிங்கிறத தான் நம்ம அவருடைய இதில் பார்க்குறோம். அது இல்லாமல் ஒரு மனுஷன் DSP அவர்கிட்ட காரை பிடுங்கிட்டு அவரை நடந்து போற வைக்கிற சூழலுக்கு உருவாக்கியிருக்குல்ல போலீஸ். அப்போ இந்த இல்லை அதான் நடந்து போகிறாரு.
அவர் நடந்தும் போயிருக்காரு.
அதை வந்து நடந்து போனதோட தான் காணொலி எடுத்து வெளியிடுறதுக்கான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இப்போ இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, திராவிட மாடல் ஆட்சியில் இவர்கள் வந்து ஷூட்டிங் நடத்துகிற மாதிரி அது இல்லை, அதிகாரிகள் அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை, முதல்வரின் கட்டுப்பாட்டில் இல்லை.
அதுதான் அந்த பொம்மை முதல்வர்ன்றாங்களே, உண்மைதானா அது?
அவங்க அதை பொம்மை முதல்வர் தான் அப்படின்னா அவரை வந்து அப்படி தான் அந்த ஷூட்டிங் கூட்டு போய் குழந்தைகளுக்கு வந்து லாலிபாப் காட்டி இது பண்ணுவாங்கல்ல, ஏமாற்றி கூட்டு போவாங்கல்ல, அதை மாதிரி இவரை பயன்படுத்துகிறாங்களோ அப்படிங்கிறது வந்து பல நாள் சொல்லப்படுற குற்றச்சாட்டு உண்மையாக தான் இருக்குது போல இருக்குது. ஏன்னா அதிகாரிகள் வந்து இஷ்டத்துக்கு தடி எடுத்தவன் தண்டல்காரங்க மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அதிகாரிகள் அவங்க பாட்டுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு.
அந்தந்த மாவட்டத்துக்குள்ள அவங்களுடைய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அரசியல்வாதிகள்
அவங்க குறுநில மன்னர்கள் போல இருக்காங்க போல அவங்களே.
ஒரு பக்கம் ஆட்டம் போடுறாங்க. அரசியல்வாதிகளோடு சேர்ந்து அவர்களுக்கு அடுத்த நிலை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் பண்ணுற ஆட்டம் வந்து தான் இதுக்கு சாட்சி அந்த இருக்குது. இந்த காவல்துறை இந்த அதிகாரியுடைய வாக்குமூலம் அதுக்கான சாட்சியாக தான் இருக்குது.
அஜித். ம்
இப்போ நம்ம அந்த அதிகாரி DSP அவருடைய சாட்சி என்னவா இருக்குது?
ம்
இந்த அதிகாரிகள் மேலேருந்து அதிகாரிகள் உத்தரவு போடுறாங்க, நம்ம அதுக்கு மறுத்தோம்னா உடனே வந்து அவங்க வந்து நெருக்குதல் கொடுக்குறாங்க, நம்மளை வந்து இங்கேருந்து சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு வேறு இடத்துக்கு, இங்கேருந்து திருச்செந்தூர் அவருக்கு அனுப்புறது, அப்படி இப்படின்னு.
பந்தோபஸ்துக்கு அனுப்புறது
காவல்துறை பணியில் இது சகஜமானது தான். ஆனால் பழிவாங்கும் நோக்கத்தில் நடத்தப்படுது, இதுதான் இது. அப்போ இதே மாதிரி விஷயந்தான் வந்து அந்த ஏடிஜிபி ஜெயராமன் வாகனம், இதை அந்த அதிகாரி கூட சொல்லியிருக்காரு.
அஜித்தோட
இந்த மாதிரி நீங்கள் வாகனத்தை வாங்கிட்டு போயிட்டு நீ எதையாவது எவனையாவது போய் பிடிக்காதவனை போட்டு தள்ளுறீங்க, இல்லை கடத்திட்டு போகிறீங்க வைக்கிறீங்கன்னா கடைசியில் என்ன ஆகும்? DSP பேர் வரும், இவர் தான் இவருடைய வாகனத்தில் தான் போனதுன்னு நான் மாட்டுவேன். அப்போ ஒரு இயல்பாகவே அவர் நான் மறுக்கிறது தானே செய்வார். அப்போது இது ஒரு கோணம். அடுத்தது காவல்துறை அதிகாரிகள் மேலேருந்து சொல்கிற இந்த அடுத்த நிலை, அதை தங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற கீழ்நிலையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு, இல்லை கீழ்நிலை கடைநிலை காவலர்களுக்கு உத்தரவிடுற இந்த அதிகார போக்கு இருக்குல்ல, அது வந்து எதில் போய் முடியுதுன்னா அஜித் மாதிரியான கொலையில் போய் முடியுது. இப்போ அந்த நிகிதாங்கிற அம்மாவுக்கு அவங்களுக்கு டெல்லி செல்வாக்கு, யாரோ ஒரு IAS அம்மா, அந்த IAS அம்மா இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அதிகாரிக்கு அவங்களுடைய தொடர்பில் இருக்க அதிகாரிக்கோ அவங்க சொல்கிறாங்க.
லாக்அப் டெத்.
அவர் வந்து கீழ்நிலை அதிகாரிக்கு வந்து உத்தரவு போடுறார். கீழ்நிலை அதிகாரி தன்னுடைய ஆட்களுக்கு உத்தரவு போடுறாரு, அவன் பிடிச்சி போட்டு அடி அடின்னு அடித்து கொல்லப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி தானே இது ஓடுது. இப்போ இந்த மேல்நிலை அதிகாரிகள் வந்து உத்தரவு விடுறது அது வந்து என்ன மாதிரியான நெருக்குதலை வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு உருவாக்குது. இப்போ அஜித்தோடைய கொலை உடைய இது என்ன, மேலே இருக்க அதிகாரி போட்ட உத்தரவு. அந்த உத்தரவு நெருக்குதல் காரணமாக அந்த அதிகாரிகிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக கீழே இருக்கிற ஒருத்தன் சிக்கனவனை போட்டு அடிக்காங்க, செத்து போகிறான். இப்படி தானே ஆகுது. இப்போ இதனுடைய தொடர்ச்சி தானே ஒவ்வொன்றா இருக்குது. இப்போ இந்த டிஎஸ்பியுடைய வாக்குமூலம்ங்கிறது இவங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் மேல் நிலையில் இருக்கிறவங்களுடைய ஆதிக்க போக்கு எந்த அளவுக்கு இருக்குது, தங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கிறவங்கள அவங்களை எப்படி கொத்தடிமைகளாக பயன்படுத்துகிறாங்க, எவ்வளோ அடிமைத்தனமாக அவங்ககிட்ட நடந்துக்கிறாங்க, தங்களுடைய அதிகார பதவியை பயன்படுத்தி செல்வாக்கை பயன்படுத்தி ஒவ்வொரு நைட்டில் ஒன்றை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, உன்னுடைய அலகழிக்கிறது, இதெல்லாமே நடக்குது அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக தான் வந்து டிஎஸ்பி இவருடைய இந்த வாக்குமூலம். உண்மையிலே வன்மையாக கண்டிக்க வேண்டியது அதிகாரிகளை காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக எடுக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் அஜித் போல பல கொலைகள், காவல் நிலைய மரணங்கள் நடக்கும். அதுக்கு இந்த காரணம், இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகாரிகள் பின்னணியில் இருப்பாங்க. கடைசியில் அதோட பேர் கெட்ட பேர் எதில் போகும்?
அரசுக்கு தான்.
அரசுக்கு தான் போகும். இப்போது சாரி மாமான்ட்டு நீங்கள் தானே கேட்கணும், எந்த அதிகாரியாக கேட்டாங்களா?
இல்லை,
கொலை செஞ்சது, உத்தரவு போட்டது, அவனை பிடிச்சி அடித்து உதைக்க சொன்னது அதிகாரி. ஆனால் கடைசியில் ஃபோன் பண்ணி சாரிமான்னு கேட்டது யார்? முதல்வர். முதல்வருக்கு இது தேவையா? அப்போ முதல்வர் அவர்கள் இந்த தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க காவல்துறை அதிகாரிகளை சரியாக கையாள வேண்டும். அதிகாரிகளுக்கு ஆட்சியாளர் மீது பயம் இருக்க வேண்டும். அவர்கள் நம்மை வந்து கண்காணிக்கிறாங்க, நம்மளை வந்து என்ன வேணும்னாலும் அவங்க பந்தாட முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். இந்த மாதிரி அதிகாரிகளை கையில் கண்ட்ரோலில் வைக்கலைன்னா அது வந்து பல சிக்கல்களை உண்டு பண்ணும். இப்போ அந்த அஜித் வழக்கில் தொடர்புடைய அதிகாரி தான் இந்த காவல்துறை அதிகாரி அப்படின்னு இப்போ பெயர்களை எல்லாமே சொல்கிறார் அவர்.
இந்த டிஎஸ்பி வந்து ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகளுடைய பெயரை வந்து ஓப்பனாகவே சொல்கிறார்.
பெயர்களை எல்லாம் சொல்கிறார்.
இவங்களை நீங்கள் விசாரிக்கணும், விசாரிக்கலாம், என்ன என்ன நடக்குன்னே தெரியாது அப்படின்ட்டு சொல்கிறார்.
ம் ம்
ஆனால் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் விசாரிக்கணும், நீங்கள் ஒழுங்காக விசாரிக்கலாம், அது அரசுக்கு தான் கெட்ட பேர் வரும் அப்போ
இல்லை, இப்போ அவர் வெளிப்படையாக வந்து வெளியே வந்து மீடியாவை செஞ்சு மீடியா மூலமாக சொல்கிறாரு, வாக்குமூலம் கொடுக்குறாரு, தெரியுது.
சொல்கிறார். அதனால் என்ன பின்விடைகள் வரும்னு அவருக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், அவரை வந்து பந்தாடுவாங்க, பணியிலேருந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி குற்றச்சாட்டு சொல்லி அவர் வேலையை விட்டு அனுப்புறதுக்கான வேலையை வைப்பாங்க. இல்லை கடைசியில் உச்சக்கட்டத்தில் வந்து அவருக்கு மனநல பிரச்சனை ஆகிட்டு அதனால் இது பண்ணிட்டாங்க. இப்படி தானே ஏற்கனவே ஒரு அதிகாரி வந்து சூசைட் பண்ணுற நிலை, அதுக்கு முன்னாடி பல காரணங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி என்னன்னாலும் சொல்லி அதிகார மையம் என்னன்னாலும் சொல்லி ஒரு அதிகாரியை அப்புறப்படுத்துறதுக்கு வேலையை செய்யும். ஏன்னா இந்த காவல்துறை அதிகாரியோட டிஎஸ்பியோடைய இந்த வாக்குமூலம் இருக்குல்ல, இது மிக முக்கியமானது.
வாக்குமூலம்
அரசுடைய லட்சணம் என்ன லட்சணத்தில் இருக்குது இந்த அரசு அப்படிங்கிறதுக்கு சான்றா இருக்குது.
ஒரு அரசுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு தான் சார் முதல்ல
ஒரு அவர் ஏதோ ஒரு கான்ஸ்டபிள் இல்லை, ஒரு எஸ்ஐ இல்லை, ஒரு ஏட்டையா இல்லை, அவர் ஒரு டிஎஸ்பி.
எஸ்ஐ.
அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இது நடக்குது அப்படின்னா மேலே இருக்கிற அதிகாரிகளுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு சாட்சி இது.
ஒரு டிஎஸ்பிக்கே இந்த நிலைமைனா ஒரு கடைநிலை ஒரு கான்ஸ்டபிளுக்கு ஹெட் கான்ஸ்டபிளுக்கு எந்த மாதிரியான நிலைமை இருக்கும்?
இதுதானா கடையில் கான்ஸ்டபிளோட அப்போ அவங்க எவ்வளோ மன உளைச்சலுக்கு உள்ளாவாங்க, வெளியே சொல்ல முடியல.
அதை வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க.
இவருக்கு இப்போ இந்த அதிகாரி என்னமோ அண்ணா ஆகுது, என்ன வேலையை விட்டு தூக்குவீங்க, என்ன சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, என்னன்னாலும் பண்ணுவீங்க, இதான் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்த்து முடிவு பண்ணிட்டார்.
அதனால தான் நிறைய தற்கொலைகள்லாம் நடக்குது.
அதனால துணிஞ்சு அவர் வெளியே சொல்லிட்டார். வெளியே சொல்லாத பல பேருடைய கதை, கண்ணீர் கதைகள் எவ்வளோ இருக்கும். வெளியே அவன் அவ்வளோ உள்ளுக்குள்ள பெயினாக வச்சுக்கிட்டு இருப்பான், அதை வெளியே சொல்ல முடியாது, ஒரு நாள் சூசைட் பண்ணிக்கிடுவான். இப்படி இதானே நடக்கும். அப்போது நீ காவல்துறையை மறுசீரமைப்பு பண்ண வேண்டியது காலத்தின் கட்டாயம். உண்மையிலே அவங்களுக்கு பல சிக்கல் இருக்குது, மன உளைச்சல் இருக்குது, அவங்களுக்கு விடுமுறை கிடையாது, ஒரு நல்லது கெட்டதில் கலந்துக்க முடியாது. ஏன் மற்ற துறையில் ஐடியில் வேலை பார்க்குறதுல ஆரம்பித்து மற்ற துறை எல்லாத்துக்குமே ஒரு பணி நேரம்னு ஆரம்பித்து எல்லாமே ஒரு தெளிவான வரையறை இருக்குல்ல. காவலர்களுக்கு அதை செய்யுங்களேன். காவலர்களுக்கு அந்த உரிமை கிடையாது. அவங்க என்ன வந்து கொத்தடிமைகளா? காவலர்களுக்கு ஏன் அதை வந்து செய்கிறதுக்கு அந்த முன்னெடுப்புகளை செய்ய மாட்டேங்கிறீங்க? காவலர்களை இப்படியே அடியாட்களாகவே பயன்படுத்தி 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 அவங்கள வந்து கொடூரமானவர்களாக ஏன் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க? அவர்களும் மனிதர்கள் தானே, நம்மள மாதிரி. காவல்துறைன்னா என்ன வேற எங்கே விண்வெளியிலேருந்து எங்கேருந்துமா வர்றான்? நம்மளோட அண்ணன் தம்பிகள் தானே அதில் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மள மாதிரியான ஆசபாசங்கள் எல்லாமே இருக்கும் தானே. விடுமுறை நாளில் நம்ம காவல்துறையை பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் விமர்சிக்கிறதுங்கிறது இது கிடையாது. அவர்களில் சில பேர் தவறான வேலைகள் செய்கிறாங்க, அதனால் நம்ம அதை வந்து கடுமையாக விமர்சிக்கிறோம். ஆனால் காவலர்கள் இல்லை அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன், நாடு எப்படி இருக்கும், மாநிலம் எப்படி இயங்கும், ஜனநாயகம் எப்படி இயங்கும்? அதை பாதுகாக்கிறவங்க அவங்க தான். காவலர்கள் ஒரு நமக்கு ஒரு பிரச்சனைனா டக்குன்னு யார்கிட்ட போகிறோம்? போலீஸ்கிட்ட தான் போகிறோம். போலீஸ் நடவடிக்கை எடுக்கலைங்கிறதெல்லாம் அடுத்தது.
ரெண்டாவது
ஆனால் நமக்கு ஒரு போனால் ஒரு பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் ஒரு பிரச்சனை ஆகுது, டக்குன்னு ஒரு பாதுகாப்பு கேடயம் தானே.
ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருக்காங்க.
அந்த பாதுகாப்பு கேடயம் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும், அது எவ்வளோ சரியாக இயங்கணும், அது அவசியமானது இல்லை. இப்போ அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுக்கு போகணுன்னு இருக்கலாம், அவங்களுக்கான விடுப்பு தேவைப்படும், மனைவி பிள்ளைகளோட வெளியே போக வேண்டியது இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து அரசு கவனத்தில் கொண்டு வந்தானே, அவங்களும் மனிதர்கள் தானே, நம்மள மாதிரி ஆட்கள் தானே. நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனால் நமக்கு ஒரு விடுப்பு வேணுங்கிறது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு விடுப்பு வேணுங்கிறது இயல்பான எதிர்பார்ப்பு இருக்கும் தானே. அப்போ அதையும் அது அவங்க துறை சார்ந்த, அதுக்காக எல்லா காவலர்களையும் அப்படி அனுப்பவே முடியாது. அப்போ அந்த முறைப்படுத்தி அதை வந்து அவர்களுடைய உளவியல் சார்ந்த விஷயங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மேலதிகாரிகள் நடந்துக்கணும். மேலதிகாரிகள் இந்த மாதிரி வந்து பழிவாங்கும் போக்கோடு இருந்தாங்கன்னா அவங்க வந்து எப்படி காவலர் ஒட்டுமொத்த காவலர்களுக்கான உரிமையை பேசக்கூடிய இடத்துல இருப்பாங்க, அவங்க அதை செய்வாங்க. ஏன்னா சரி, நீ செய்ய வேண்டிய ஆளே நீ தான், அவங்களுக்கான நியாயமான உரிமை கிடைக்க வேண்டிய அதை வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதே நீங்கள் தான். நீங்கள் அதை மறுசீரமை பண்ணணும். ஆனால் நீங்களே இந்த லட்சணத்தில் இருந்தீங்கன்னா அது எப்படி அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? அப்போ அவன் வந்து இதே மாதிரி தன்கிட்ட யார்கிட்ட அவன் காட்டுவான்? தன்னுடைய மேலதிகாரி போடுற உத்தரவை அவன் யார்கிட்ட காட்டுவான்?
மக்கள்கிட்ட தான் காட்ட முடியும்.
அவன் பொதுமக்கள்கிட்ட தான் காட்டுவான். பொதுமக்கள் எவனா சிக்கினாம்னா காற்று கீழே அடித்து சாய்க்கிறது, அவனை ஆபாசமாக பேசுறது, வைக்கிறது.
இப்போ அடிக்க வேண்டியது
ஒரு காவல் நிலையத்துக்கு நீங்கள் வந்து போயிட்டு இதாக வர முடியுமா? பயத்தோடு தான் போகணும். காவல் நிலையத்தில் போய் நீங்கள் உங்கள் மீது தவறு இல்லை, ஒரு புகார் கொடுக்க போகணுன்னா கூட பயத்தோடு தான் போகணும்.
பயத்தோடு தான் போகிறது.
அவங்க புகார் கொடுக்க வர்றவங்கள இது பண்ணுறாங்க. இன்னொன்று, ஒரு சிறுமியை வந்து கடத்தி இது பண்ணுறான்.
ஆமாம், வர்றது.
அது சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து கொடுத்த ஆதாரப்பூர்வமாக கொடுத்த பிறகு கூட அது நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா கீழ்நிலையில் இருக்கிறவங்களுடைய இது சிக்கல் இது. அதுக்கப்புறம் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து அது பரவலான பிறகு இப்போ வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்குமே இது ஆதாரப்பூர்வங்கள். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இது இப்படி, இன்னொரு இடத்துல கருணாநிதி சிலைக்கு யாரோ ஒரு பாவம் மனநலம் பாதிக்கப்பட்டார்.
கார் அதை கண்டுபிடிச்சாச்சே.
இல்லை, அதுதான் காவல்துறை எதில் வேகமாக இயங்குது, எதில் வேகமாக இயங்கலை தூங்குது அப்படிங்கிறதுக்கு சாட்சி பாருங்க.
எதுக்கு?
இந்த ஒரு குழந்தைய அந்த காட்சியை பார்க்கும்போதே அவ்வளோ பதறுது. பொம்பளை பிள்ளை குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை வச்சிருக்கவங்களுடைய மனநிலை எவ்வளோ இதாகும். ஒரு பள்ளிக்கூடம் முடிஞ்சு சாதாரண போகிற பிள்ளைய பின்னாடியே வர்ற ஒரு கிறுக்கு பையன் வந்து சைக்கோ பையன் வந்து கடத்தி கொண்டு போய் அந்த பிள்ளைகிட்ட இதாக நடக்கிறான். அதுக்கான சாட்சியை கொண்டு போய் ஆவணங்களத்தோடு கொண்டு போய் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அலட்சியம் காட்டுது. அப்போ காவல்துறை எவ்வளோ மறுசீரமைப்பு பண்ணணும், அவங்கள எவ்வளோ அவங்களுக்கான வழிகாட்டுதல் எந்த அளவுக்கு வருவாங்க செய்யணும்ல.
உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக காவல்துறைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இதே வந்து ஒரு சிலை மேலே கருப்பு பூசிட்டான் அப்படின்னு டக்குன்னு தேடி பிடிச்சி தூக்க முடியுதில்ல. அப்போ எங்கே அதிகாரத்துக்கு வேலை பார்க்குது, அதிகாரமற்றவர்களிடம் வந்து எள்ளி நகையாடுது, அவங்கள அடித்து துன்புறுத்துது, கொலை செய்யுது. இதெல்லாம் வந்து காவல்துறையுடைய இன்னொரு பக்கங்கள். இதை சரி செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது ஆட்சி மாறலாம், வேற ஒருத்தவங்க வரலாம் போகலாம், இதெல்லாம் போயிட்டே இருக்கும். ஆனால் மேல்நிலை அதிகாரிகள் தான் வந்து இந்த துறையை வந்து சரி செய்யணும். ஆனால் அந்த அதிகாரிகள் இந்த லட்சணத்தில் இருந்து தன்னுடைய கீழ்நிலை அதிகாரியை வந்து இப்படி பழிவாங்குற போக்கு நடந்துச்சுன்னா அது வந்து ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது இல்லை. ஏன்னா காவல்துறை மிக முக்கியமானது. ஜனநாயகம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காவல்துறையோடைய அவசியம் முக்கியமானது. காவல்துறையை வழி நடத்துறது, அதை சரி பண்ண வேண்டியது அவசியம். ஆனால் காவல்துறையே இல்லை அப்படின்லாம் யோசிச்சு பாருங்க, அது நடக்காது. அது இதே கிடையாது. ஜனநாயகம் எங்கே இருக்கும் அப்படி? அதனால் அரசு வந்து இதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி பார்ப்போம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.